Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கோட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது. முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு அறிவு அவசியமில்லை, அதிக அன்போடு இருந்தாலே கிடைத்துவிடும். வாழ்வு முழுவதுமாக நாம தேடிக்கொள்வது வாழ்வில் எதுவுமே இல்லை என்பது மட்டுமே, எப்படி வந்தோமோ அப்படியே போகிறோம் என்பதையும். யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். ஹோட்டல் சாப்பாடு எவ்வளவு சுவையாக இருந்தாலும் சர்வருக்குத்தான் டிப்ஸ், சமைத்தவனுக்கு கிடையாது. அதுபோலத்தான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்கலையேன்னு ஃபீல் பண்ணுறதை விட கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் சாதிப்போம்னு நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயமாக சாதிக்கலாம். நாம் ஒன்றை நினச்சி பேசினா அவங்க மனசில் ஒன்றை வச்சு பேசுகிறாங்க ஐயா. நானும் அவங்கள மாதிரியே இருந்துடுறேன், ஆனால் கவலைப்படாமல் இருக்கவே முடியலை. பணமோ பாசமோன்னு கேட்டால் எல்லாமே பாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இங்கே பணம்தான். தேவைப்படும் போது பழகுவதும் தேவையில்லாத போது எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித உறவுகளுக்குள் ஏமாற்றங்களும் மனப்போராட்டங்களும் தொடரத்தான் செய்யும். நீ என்ன பண்ணினாலும் உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது என்று அன்பின் அடிப்பண் அடிபணிதல்தான் பின்னொரு நாளில் நம்மை முழுமையாக நிராகரிக்கும் உரிமைக்கான பிராமண பத்திரம். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழுபவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழுபவன் புத்திசாலி. முழுதாய் வாசித்திருந்தால் மட்டும் விமர்சிக்கவும். ஒவ்வொரு மனமும் ஒரு உன்னதமான புத்தகம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.